குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் குழந்தைங்க உங்களுக்கும் குழந்தைக்கும் உள்ள ஈடுபாடு நல்லாயிருக்கும். குழந்தைக்கு எந்த நோயும் வராது. கட்டாயம் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கணும். ஊட்டச்சத்தான உணவை எடுத்துக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னாக்கா உங்களோட குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் குழந்தையும் உங்களோட ஒன்றி வளரும். அதனால் நீங்கள் தாய்ப்பால் அவசியம் குழந்தைக்கு கொடுத்து நல்லபடியாக வளர்க்கணும் கேட்டு.
வாங்க எல்லாரையும். அம்மா, இன்னொன்று தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை குழந்தைக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கிறத காட்டிலும் எவ்வளோக்கு எவ்வளோ தாய்ப்பால் ஒரு ரெண்டரை வயசு வரைக்கும் கரெக்டாக கொண்டு போறீங்களோ பின்னாடி மாறு கேன்சர் வராமல் தடுக்கலாம்.
ஆ, அதுதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம்.
ஆ.
அம்மா கொஞ்சம் வாங்க,
போடுங்க போடுங்க.
ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க.
இங்க வாங்க சார், நீங்க வாங்க சார்.
வாங்க வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாரும் தான் வந்தாங்க.
அதனால என்ன?
ஏன்னா ஆமா,
வாங்க, எல்லாம் வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க.
வீடியோ தான் இப்போ ஃபஸ்ட்டு எல்லாம் போட்டால் இது மட்டும் வீடியோ பேசுங்க.
போட்டு வாங்க,
மடி
போடுங்க, போடுங்க,
ஒரு நாலஞ்சு
வாங்கிக்கங்க.
அப்படியே கண்டினியூஸா எடுங்க.
பெரியசாமி,
போங்கண்ணே.
இங்கே யார் நிற்கிறாங்க?
வாங்க வாங்க வாங்க. அந்த அந்த மாதிரி அண்ணே,
காலையில் உங்கள்கிட்ட சொன்னேன். வேற யாரும்
அவங்க ஒரு காலையில கொஞ்ச நேரத்துல வந்துட்டாங்க.
அவங்க அவங்க ஆ, போடு, போடு. எல்லாம் எல்லாம் போட்டாச்சா? எல்லாம் போட்டாச்சா? இல்லை யாரும் பாக்கி இருக்கா?
லாவண்யா, லாக் ஆயிடுச்சுன்னா சொல்ல எடுத்து தரேன்.
எல்லாம் போட்டாச்சு. அவங்க மட்டும் கொஞ்சம் வர சொல்லுங்க.
கொஞ்சம் மடி லேப் சிஸ்டர் மட்டும் கொஞ்சம் வர சொல்லுங்கடா.
அண்ணா இந்தாங்கண்ணா, என்ன போடுங்க அப்படி.
ஏய், உங்க போன்ல யார் போன்லயாவது எடுங்க.
இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க. போட்டால இருக்கிற மாதிரி.
ஏய், லாக் ஆயிருக்கும் இல்லையா? சரி, ஓகே.
இல்லை, வர வர வேண்டாம்.
அண்ணே, பாண்டியண்ணே,
பேசுங்க, இப்படி வாங்க, பேசுங்க.
அடுத்த மாவட்ட தலைவர் ஓரிரு வார்த்தைகள்.
உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு Peravurani Coconut city நடத்தும் தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய பொருட்கள் வாங்கப்படுகிற தினத்தை முன்னிட்டு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் டாக்டர் சரண்யா அவர்களே, இந்த விழாவின் தலைவர் அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்களே, செயலாளர் தம்பி பிரதீஷ் அவர்களே, பொருளாளர் எஸ்ஆர் என்ற செல்லமாக அழைக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்களே, சாசன பொருளாளர் அண்ணன் மைதீன் பிச்சை அவர்களே, முன்னாள் பொருளாளர் அன்பு சகோதரர் சபரிகுமார் அவர்களே, அன்பு தம்பி பெரியசாமி அவர்களே, செவிலியர் இங்கே பணியாற்றும் செவிலியர் அவர்களே மற்றும் பணியாளர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தாய்ப்பால் கொடுப்பது சம்பந்தமாக டாக்டர் தலைவர் அவர்களும் தெளிவான கருத்துக்கள் சொன்னாங்க. வருங்கால வருங்காலங்களில் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கிறது முக்கியம். பெரும் முக்கியம்னா ரெண்டரை வயசு வரையும் கம்பல்சரி கொடுக்கணும். அது வந்து பிள்ளைகளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டாக்கும். அதே மாதிரி தாய்மார்களுக்கு இந்த மார்பு புற்றுநோயை வராமல் தடுக்கும். அதெல்லாம் உணர்ந்து அனைவரும் எதிர்கால குழந்தைகளை எதிர்காலத்தை நோக்கி ஊட்டச்சத்தை நல்ல ஊட்டச்சத்தை சாப்பிட்டு குழந்தைகளுக்கு பாலூட்டு நீங்களும் சுகாதாரமாகவும் குடும்ப சந்தோஷமாகவும் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
டேபிள் சொல்லிட்டு கொடுங்க, எல்லாரும் வாங்க. அண்ணா வாங்க, உள்ள வாங்க.
ஒருத்தவங்க
ஒரு ஆள் கொடுத்துட்டு திருப்பி எல்லாரும் வரிசையாக
இதுல ஒருத்தவங்க நீ
இல்லை, அப்புறம் கொடுத்துருவாங்க. அண்ணே வாங்கண்ணே, பண்ணையில வாங்க, அண்ணா வாங்க.
கொஞ்சம் அங்கிட்டு வாங்க, கொஞ்சம்.
போட்டா
போட்டா போட்டா அடியா.
போட்டா.